அன்பிற்கினிய ஆசிரியர் தோழமைகளை, U G T R B நியமனத்தேர்வு அலகு ஒன்பதுல மரபு கவிதை தலைப்புல பெருஞ்சித்திரனார் அவர்கள் குறித்த செய்தியை இன்றைய காணொலியில பார்க்கலாம். பிறப்பும் கல்வியும். ராசமாணிக்கம் என்னும் இயற்பெயரை உடைய பெருஞ்சித்திரனார் சேலம் மாவட்டத்தில் உள்ள சமுத்திரம் என்ற ஊரில் மார்ச் பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூன்று அன்று இரா துரைசாமி குஞ்சம்மாள் இணையருக்கு மகனாக பிறந்தார். சேலம் நகராட்சி தொடக்கப் பள்ளியிலும் கோட்டை நகராட்சி உயர்நிலைப் பள்ளியிலும் கல்வி பயின்றார். சேலம் நகராண்மை கல்லூரியில் பயின்று பட்டம் பெற்றார். தனிப்பட்ட வாழ்க்கை அப்படின்னு பார்க்கிறப்ப பெருஞ்சித்திரனார் சேலத்தில் கூட்டுறவுத்துறையில் ஆய்வாளராக பணியாற்றினார். வனத்துறையில் எழுத்தராக சில ஆண்டுகள் பணிபுரிந்தார். தொடர்ந்து புதுச்சேரி அஞ்சல் துறையில் எழுத்தராக சில வருடங்கள் பணியாற்றினார். கடலூர் அஞ்சலகத்தில் துணை அஞ்சல் தலைவராக பணிபுரிந்தார். இந்திய எதிர்ப்பு போராட்டத்தில் கலந்து கொண்டு சிறை சென்றதால் பணி நீக்கம் செய்யப்பட்டார். பெருஞ்சித்திரனாரின் மனைவி கமலம், மகன்கள் கொடுத்திருக்காங்க. நமக்கு தனிப்பட்ட வாழ்க்கையில இந்த இந்த வரைக்குமான தகவல்கள் போதுமானதுன்னு அடுத்த பகுதிக்கு போய் இலக்கிய வாழ்க்கை. பெருஞ்சித்திரனார் பள்ளியில் படிக்கும் போதே மல்லிகை, பூக்காரி என்னும் பாடல் தொகுப்புகளை இயற்றியுள்ளார். தமிழறிஞர் வை பொன்னம்பல பொன்னம்பலனார், சேலம் க நடே நடேசனார் ஆகியோர் பெருஞ்சித்திரனாரின் உயர்நிலைப் பள்ளி தமிழாசிரியர்களாகவும், தேவநேய பாவாணர், பேராசிரியர் வி உலக ஊழியனார், பேராசிரியர் காமாட்சி குமாரா குமாரசாமி ஆகியோர் கல்லூரியில் தமிழாசிரியர்களாகவும் அமைந்து பெருஞ்சித்திரனாரின் தமிழ் பற்றை வளர்த்தனர். இதழ்களில் பங்களிப்பு அப்படின்னு பார்க்கிறப்போ பெருஞ்சித்திரனார் வானம்பாடி, குயில், தென்றல், தமிழ்நாடு, முல்லை, பகுத்தறிவு, குத்தூசி, ஜனநாயகம், செந்தமிழ் செல்வி, தமிழ் ஈழம், பூஞ்சோலை, தமிழ் பொழில், நெய்தல், தமிழ் நெஞ்சம், தமிழ் பார்வை, குரல் நெறி, தேனமுதம், உரிமை முழக்கம், பாவை, செம்பருதி போன்ற இதழ்களில் பல மரபு பாடல்களை எழுதியுள்ளார். எவ்வளவு இதழ்கள் எழுதியிருக்கார் பாருங்களேன். மெய்மை பித்தன், தாளாளன், அருணமணி, பாவுன் தும்பி, கவுனி போன்ற புனைப்பெயர்களில் எழுதினார். இவ்வளோ துரைமாணிக்கம்ங்கிற தான் இயற்பெயர்லையும் எழுதலை, பெருஞ்சித்திரனாருங்கிற புனைப்பெயர்லையும் எழுதாம வெவ்வேறு புனைப்பெயர்களை மெய்மை பித்தன், தாளாளன், அருணமணி, பாவுன் தும்பி, கவுனி என்ற பெயர் புனைப்பெயர்கள் எல்லாம் அவர் வந்து பல்வேறு இதழ்களுக்கு எழுதியிருக்கிறாரு. நூல் வெளியீடு அப்படின்னு பார்க்கிறப்ப பெருஞ்சித்திரனார் கவிஞர் பாரதிதாசனுடன் நெருங்கிய தொடர்பு ஏற்பட்ட பின்னர் தனது பூக்காரி என்னும் தனது பாடல் தொகுப்பை செம்மைப்படுத்தி கொய்யாக்கனி என்று பெயர் மாற்றம் செய்தார். இந்த பள்ளி பருவத்துல பூக்காரின்னு சொல்லி எழுதினார் இல்லையா தொகுப்பு, அதுக்கு வந்து பின்னால வந்து கொய்யாக்கனின்னு பெயர் சுற்றார். அந்நூல் பாரதிதாசனின் குயில் இதழ் அச்சகத்தில் அச்சிடப்பட்டது. அந்நூலுக்கு தேவநேய பாவாணர் அணிந்துரையும் பாரதிதாசன் வாழ்த்து பாடலும் அளித்து ஊக்குவித்தனர். பெருஞ்சித்திரனார் கொய்யாக்கனியை தொடர்ந்து பல பாடல் தொகுப்புகளையும் கட்டுரை நூல்களையும் வெளியிட்டார். பெருஞ்சித்திரனார் தமது படைப்புகளில் புதிய தமிழ்ச் சொற்களை உருவாக்கியும் பிற பிறமொழி சொற்கள் கலவாமலும் எளிய நடையில் தனித்தமிழில் எழுதினார். பெருஞ்சித்திரனார் கவிதைகள், பாடல்கள், கட்டுரை நூல்களின் ஐம்பதுக்கும் மேற்பட்ட நூல்களை எழுதினார். அவற்றுள் நான்கு பகுதிகளாக வெளிவந்த திருக்குறள் மெய்ப்பொருளுரை நூல் குறிப்பிடத்தகுந்த ஒன்றாகும்.
இதழியல் அப்படின்னு பார்க்குறப்ப பெருஞ்சித்திரனார் பள்ளியில் படிக்கும் போதே குழந்தை, மலர்காடு போன்ற கையெழுத்து இதழ்களை நடத்தினார். தென்மொழி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுல வெளிவருது. பெருஞ்சித்திரனார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில் தென்மொழி என்னும் பெயரில் தனித்தமிழ் இயக்க ஆதரவு இதழ் ஒன்றை தொடங்கினார். இது தனித்தமிழ் இயக்க ஆதரவு நூல், ஆதரவு இதழ். தேவநேய பாவாணர் இதழின் சிறப்பாசிரியராக பணிபுரிந்தார். பெருஞ்சித்திரனார் அரசு பள்ளியில் இருந்ததால் தனது இயற்பெயரான துரைமாணிக்கம் என்பதற்கு பதிலாக பெருஞ்சித்திரன் என்ற புனைப்பெயரை சூட்டிக்கொண்டு அவ்விதழை நடத்தினார். இந்தி மற்றும் வடமொழியை எதிர்த்தும் தனித்தமிழை ஆதரித்தும் பல கட்டுரைகளை அவ்விதழில் எழுதினார். ம இல தங்கப்பா, மு தமிழ்குடிமகன் தொடங்கி பலர் இவ்விதழுக்கு பங்களித்தனர். தென்மொழி இதழ் சில ஆண்டு காலம் அரசால் தடை செய்யப்பட்டு பின் மீண்டும் வெளிவந்தது. அடுத்த இதழ் தமிழ்ச்சிட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சுல. பெருஞ்சித்திரனார் சிறார்களிடம் இளம் வயது முதலே தமிழ் பற்று வளர வேண்டும் என்று விரும்பினார். குறிப்பாக தொடக்கப்பள்ளி, உயர்நிலைப்பள்ளி மாணவர்கள் தமிழ் பற்று மிக்கவர்களாக உருவாக வேண்டும் என்று விரும்பினார். அதற்காகவே தனித்தமிழ் சிறார் இதழான தமிழ்ச்சிட்டு இதழை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சில் தொடங்கினார். இளம் மாணவர்களுக்கு தேவையான கலை, அறிவியல், வாழ்வியல் கருத்துக்களை தாங்கி இவ்விதழ் வெளிவந்தது. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டுல தமிழ் நிலம் அப்படிங்கிற இதழை நடத்துறார். பெருஞ்சித்திரனார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்னாம் ஆண்டு தமிழ் தமிழர் நலன்களை காக்க உலக தமிழின முன்னேற்ற கழகம் என்ற கழகத்தை தொடங்கிய ரொம்ப முக்கியமான செய்தி இது. உலக தமிழின முன்னேற்ற கழகம் இதை தொடங்கியவர் பெருஞ்சித்திரனார் எண்பத்தி ஒண்ணுல. அவ்வியக்கத்திற்காக வெளியிடப்பட்ட செய்தி இதழ் தான் தமிழ் நிலம் என்பது. பதிப்பு பணி அப்படின்னு பார்க்குறப்ப பெருஞ்சித்திரனார் தனது நூல்களை அச்சிடுவதற்காக தென்மொழி மின் அச்சகத்தை கடலூரில் தொடங்கி அதன் மூலம் பல நூல்களையும் தென்மொழி உள்ளிட்ட இதழ்களையும் வெளியிட்டார். பின் சென்னையில் தென்மொழி பதிப்பகம் என்பதை தொடங்கி அதன் மூலம் நூல்களை இதழ்களை வெளியிட்டார். நாடகம் அப்படின்னு பார்க்குறப்ப பெருஞ்சித்திரனார் நாடகங்களிலும் ஆர்வம் கொண்டிருந்தார். சிதைந்த வாழ்வு, அரக்கு மாளிகை என சேலம் வட்டாரங்களில் நடைபெற்ற நாடகங்கள் பலவற்றுக்கு பாடல்களை எழுதினார். அமைப்பு பணிகள் அப்படின்னு பார்க்குறப்ப பெருஞ்சித்திரனார் தமிழகம் முழுவதும் பயணம் செய்து பல சொற்பொழிவுகளை நிகழ்த்தினார். பெருஞ்சித்திரனார் தமிழகத்தில் மட்டுமின்றி தமிழ் மொழியின் தனித்தன்மை குறித்து சிங்கப்பூர், மலேசியா, இலங்கை, மலையகம், ஐரோப்பியா ஐரோப்பா போன்ற வெளிநாடுகளுக்கும் சென்று சொற்பொழிவாற்றினார். உலக தமிழ் மாநாடுகளில் பங்கேற்று உரையாற்றினார். தமிழ்நாட்டு ஆலயங்களில் தமிழ் மொழி வழிபாட்டு மொழியாக வேண்டும் தமிழ் மொழி வழிபாட்டு மொழியாக வேண்டும் என்று உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்து வெற்றி பெற்றார். என தனித்தமிழுக்காக போராடியவர் பெருஞ்சித்திரனார். மொழி, இன, நாட்டு விடுதலை முயற்சிகளை வலுவாக்கவும் உய உலகத் தமிழர்களை ஒன்றிணைக்கவும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்னில் உலகத் தமிழ் முன்னேற்ற கழகம் என்பதை தோற்றுவித்தார். தமிழ் மக்கள் விடுதலை கூட்டணி என்பதை ஒருங்கிணைத்து அதன் பொறுப்பாளராக செயல்பட்டார். ஒடுக்கப்பட்டோர் உரிமை மீட்பு கூட்டமைப்பு என்ற அமைப்பின் தலைவராக பணிபுரிந்தார். தமிழீழ ஆதரவாளர் ஒருங்கிணைப்பு குழு என்பதன் அமைப்பாளராக பணிபுரிந்தார். தேவநேய பாவாணர் தலைவராக இருந்த உலக தமிழ் கழகத்தின் பொதுச் செயலராக பணிபுரிந்தார். தென்மொழி கொள்கை செயற்பாட்டு மாநாடு என்ற பெயரில் பல மாநாடுகளை நடத்தினார். இனத்துக்காக, தமிழ் மொழிக்காக எவ்வளவு இயக்கங்கள் தோற்றி வச்சிருக்காரு பாருங்களேன். எண்பத்தி ஒண்ணுல உலக தமிழர் முன்னேற்ற கழகம், தமிழக மக்கள் விடுதலை கூட்டணி ஒருங்கிணைச்சு அதன் பொறுப்பாளராக இருந்திருக்கார். ஒடுக்கப்பட்டோர் உரிமை மீட்பு கூட்டமைப்பு அதன் அமைப்பின் தலைவராக இருந்திருக்கிறாரு. தமிழீழ ஆதரவாளர் ஒருங்கிணைப்பு குழு அதன் அமைப்பாளராக இருந்திருக்கிறாரு. உலக தமிழ் கழகத்தின் பொதுச் செயலராக பணியாற்றியிருக்காரு. தென்மொழி கொள்கை செயற்பாட்டு மாநாடு என்ற பெயரில் பல மாநாடுகளையும் நடத்தியிருக்கிறாரு. இதெல்லாம் இவரது அமைப்பு பணிகளாக சொல்றாங்க.
தனித்தமிழ் இயக்க பணிகள் அப்படின்னு பார்க்கிறப்போ பெருஞ்சித்திரனார் கல்லூரியில் படிக்கும்போது பாவாணரின் தமிழாராய்ச்சி, தனித்தமிழ் கொள்கை ஆகியவற்றால் ஈர்க்கப்பட்டார். தேவநேய பாவாணரோட தனித்தமிழ் கொள்கையில இவருக்கு ஈடுபாடு ஏற்படுது. தனித்தமிழ் இயக்க ஆதரவாளரானார். வடமொழியும் பிறமொழியும் கலவாத தூய தமிழ் வழக்கு, தமிழின நல முன்னேற்றம், பொது உடைமை கோட்பாடு போன்றவற்றை லட்சியமாக கொண்டு செயல்பட்டார். தமிழ் மொழியின் சிறப்பு குறித்தும் இந்தி எதிர்ப்பு குறித்தும் இதழ்களில் எழுதினார், பேசினார், போராட்டங்களில் கலந்து கொண்டார். தனித்தமிழில் இதழ்களையும் நூல்களையும் படைத்தார். தனித்தமிழ் இயக்க வளர்ச்சிக்காக மூன்று இதழ்களை தொடங்கி நடத்தினார். தம்முடைய இதழ்களில் பல தமிழ் அறிஞர்கள் குறித்தும் அவர்களின் தமிழ் பணிகள் குறித்தும் எழுதி கவனப்படுத்தினார். போராட்டங்கள் அப்படின்னு பார்க்கிறப்போ பெருஞ்சித்திரனார் பல்வேறு போராட்டங்களில் கலந்து கொண்டார். இந்தி திணிப்பு எதிர்ப்பு போராட்டத்தில் கலந்து கொண்டதால் தன்னுடைய அஞ்சல் துறை பணியை இழந்தார். தமிழக விடுதலை மாநாடு, தமிழ்நகர் தமிழ்ச்சங்கம் நடத்திய மொழிக்காப்பு போராட்டம் போன்றவற்றில் கலந்து கொண்டு சிறை சென்றார். மனுதர்ம நூலுக்கு தீ வைத்து சிறை சென்றார். மிசா சட்டத்தின் கீழ் சிறைவாசம் அனுபவித்தார். தமிழ் தேசிய தன்னுரிமை மாநாட்டை நடத்தியதற்காகவும் ராஜீவ்காந்தி கொலையை ஆதரித்து பேசியதற்காகவும் சிறையில் அடைக்கப்பட்டார். தடா சட்டத்தின் கீழ் சிறைவாசம் அனுபவித்தார். விருதுகள் அப்படின்னு பார்க்கிறப்போ தேவநேய பாவாணர் பெருஞ்சித்திரனருக்கு பாவலர் ஏறு என்ற பட்டத்தை அளித்தார். தேவநேய பாவாணர் தான் பெருஞ்சித்திரனாருக்கு பாவலர் ஏறு அப்படிங்கிற பட்டத்தை வழங்குறார். மறைவு அப்படின்னு பார்க்கிறப்ப பெருஞ்சித்திரனார் ஜூன் பதினொன்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்தில் தனது அறுபத்தி இரண்டாவது வயதில் காலமானார். தமிழக அரசு பெருஞ்சித்திரனாரின் நூல்களை நாட்டுடைமை ஆக்கியுள்ளது. ஆவணம் அப்படின்னு பார்க்கிறப்ப பெருஞ்சித்திரனாரின் நூல்கள் சில தமிழ் இணைய கல்விக் கழக நூலகத்தில் ஆவணமாக சேகரிக்கப்பட்டுள்ளன. நினைவு அப்படின்னு பார்க்கிறப்ப பெருஞ்சித்திரனாருக்கு சென்னை மேடவாக்கத்தில் தமிழ் களம் என்ற பெயரில் நினைவிடம் அமைக்கப்பட்டுள்ளது. அந்த புகைப்படம் தான் இங்க கொடுத்திருக்கோம். இலக்கிய இடம் அப்படின்னு பார்க்கிறப்ப பெருஞ்சித்திரனார் தீவிர தமிழ் பற்று மிக்கவராக இருந்தார். தம்மை ஆதரித்த திராவிட இயக்கங்களையும் அவர்களிடையே தனித்த தெரிந்த தனித்தமிழ் பற்று இல்லாததால் அதனை கண்டித்து பல கட்டுரைகள் எழுதினார். திராவிட இயக்க சிந்தனையாளர்களுக்கு தனித்தமிழ் பற்று வேணும் இல்லையா, அது இல்லைங்கிற பட்சத்துல அவர்களை கண்டித்து நிறைய கட்டுரைகள் எழுதுறார். எவ்வித சமரசங்களுக்கும் இடம் கொடாமல் தனித்தமிழில் இல்லாததால் தம் இதழுக்கு வந்த விளம்பரங்களை எல்லாம் மறுத்து பொருள் இழப்புகளை எதிர்கொண்டு இதழ்களை நடத்தினார். தமிழ் தமிழர் நலன் உயர்வு பல சார்ந்த பல போராட்டங்களில் கலந்து கொண்டு பல முறை சிறைவாசம் அனுபவித்தார். மறைமலை அடிகள், தேவநேய பாவாணர், பாரதிதாசன் வழியில் வந்த தனித்தமிழ் இயக்க அறிஞர்கள் ஒருவராக பெருஞ்சித்திரனார் மதிக்கப்படுகிறார். பாரதிதாசன் வந்து பெருஞ்சித்திரனார் வாழ்த்தின கவிதை ஒண்ணு கொடுத்திருக்காங்க. கள்ளம் எப்படி அப்படி கடுகளவு இல்லாத நெஞ்சினார் முக்கணிகள் அப்படி எப்படி அப்படி போன்ற முத்தமிழின் மேலன்பர் உள்ளம் அப் எப்படி அப்படி இலா பெருங்கொள்கை உடையார் குறைகடல் எப்படி அப்படி குணநிறை துறை மாணிக்கனார் என்பது பாரதிதாசனோட வாழ்த்துறை. நூல்கள் அப்படின்னு பார்க்கிறப்ப கட்டுரை நூல்கள், தனித்தமிழ் இயக்கத்தின் தோற்றமும் வளர்ச்சியும், இலக்கியத்துறையில் தமிழ் வளர்ச்சிக்குரிய ஆக்கப்பணிகள், ஓ ஓ தமிழர்களே, கற்பனை ஊற்று, ஆரிய பார்ப்பனரின் அளவிறந்த கொட்டங்கள், இட்ட சாபம் முட்டியது, இனம் ஒன்றுபட வேண்டும் என்பது எதற்கு, இளமை உணர்வுகள், இளமை விடியல், சாதி தீமைகளும் அதை ஒழிக்கும் திட்டமும், சாதி ஒழிப்பு, செயலும் செயல்திறனும், தன்னுணர்வு, தமிழ் ஈழம், பாவேந்தர் பாரதிதாசன், பெரியார், அருளி, மொழி ஞாயிறு பாவாணர், வேண்டும் விடுதலை, நெருப்பாற்றில் எதிர் எதிர்நீச்சல், தமிழா எழுச்சிக்கொள், நமக்குள் நாம்.
பாடல் அல்லது கவிதை தொகுப்புகள் அப்படின்னு பார்க்குறப்ப ஐயை தனித்தமிழ் சிறு பாவியம், என் சுவை என்பது, மகபுகு வஞ்சி, உலகியல் நூறு, பள்ளிப்பறவைகள், வாழ்வியல் முப்பது, கொய்யாக்கனி, அறுபருவத்து திருக்கூத்து, நூறாசிரியம், பாச்சோறு குழந்தைகள் பாடல், பாவியக்கொத்து இரண்டு தொகுதிகள், கனிச்சாறு மூன்று தொகுதிகள், பாவலரேறு பெருஞ்சித்திரனார் பாடல்கள் இரண்டு தொகுதிகள். கதை நூல் அப்படின்னு பார்க்குறப்ப கழுதை அழுத கதை, உரை நூல்கள்னு பார்க்குறப்ப திருக்குறள் மெய்ப்பொருள் உரை நான்கு பகுதிகள். இவ்வளவு படைப்புகளையும் பெருஞ்சித்திரனார் தமிழ் உலகுக்கு கொடுத்து சென்றிருக்கிறார். பெருஞ்சித்திரனார் குறித்த செய்திகளை இத்துடன் நிறைவு செஞ்சுக்கலாம். இனிவரும் காலங்களில் U G T R B நியமனத்திற்கான அனைத்து பாடப்பகுதிகளையும் தனித்தனியாக காட்சிப்படுத்த இருக்கிறேன். அந்த காணொலிகள் அனைத்தையும் நீங்க பார்க்கணும் அப்படின்னா நம்ம தமிழாசிரியை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த காணொலிகள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா உங்கள் நண்பர்களுக்கும் பரிந்துரை செய்யுங்கள். மீண்டும் மற்றொரு காணொலி சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.